Tamil பேசும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலை முத முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கிங்க. அப்படியே ரைட் சைடில் வர்ற பெல் சிம்பிளை கிளிக் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நம்ம சேனல் வீடியோவை நீங்கள் தொடர்ந்து பார்க்க முடியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நாம் இன்றைக்கி இந்த வீடியோவில் phonepe ஆப்பை யூஸ் பண்ணி வெறும் 2 நிமிஷத்தில் ரீசார்ஜ் பண்ணுறது எப்படின்ட்டு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன phonepe ஆப் வந்து யூஸ் பண்ணலைன்னா phonepe ஆப்பு எப்படி யூஸ் பண்ணுறதுன்ட்டு தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணி நம்ம சேனலில் வீடியோ போட்டிருக்கோம். அந்த வீடியோட லிங்க் வந்து இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அதை பார்த்து தெரிஞ்சு ஃபஸ்ட்டு ஓப்பன் பண்ணிக்கிங்க. அதே போலவே இந்த ஃபோன்பேலேருந்து எத்தனை வழிகளில் வந்து பேமெண்ட் பண்ணிக்க முடியும் அந்த வீடியோஸும் இதுக்கு கீழேயே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, அதையும் பார்த்து தெரிஞ்சுக்கிங்க. நம்ம இப்போ phonepe ஆப்பை வந்து ஓப்பன் பண்ணிக்கலாம். உங்களுடைய பாஸ்வேர்டை டைப் பண்ணி ஓப்பன் பண்ணிக்கிங்க. ஓப்பன் பண்ணது இன்டர்ஃபேஸ் இப்படி தான் இருக்கும். இதில் மொபைல் ரீசார்ஜ் ஒன்று ஆப்ஷன் இருக்குது, அதை கிளிக் பண்ணிக்கிங்க. கிளிக் பண்ணிட்டு மேலே இருக்க சர்ச் பேஜில் நீங்கள் எந்த நம்பருக்கு ரீசார்ஜ் பண்ண போகிறீங்களோ அந்த நம்பரை வந்து டைப் பண்ணுங்கள். டைப் பண்ணிட்டு செலக்ட் பண்ணி ஓகே கொடுத்துக்குங்க. ஓகே கொடுத்தோன்னே உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். இதில் பார்த்தீங்கன்னா மேலே வந்து நீங்கள் வந்து என்ன நெட்வொர்க் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்ட்டு கொடுத்துருப்பாங்க. அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அடுத்து என்னென்ன பிளான்ஸ் எல்லாம் இருக்குது அப்படின்ட்டு கொடுத்துருப்பாங்க. அதை நீங்கள் ஸ்க்ரோல் பண்ணி பார்த்து செக் பண்ணி பாருங்கள். எந்த இதுக்கு நீங்கள் ரீசார்ஜ் பண்ண போகிறீங்க, என்ன அமௌண்ட்டுக்கு நீங்கள் ரீசார்ஜ் பண்ண போகிறீங்களோ அதை வந்து செக் பண்ணிக்கோங்க. இப்போ நிறைய ஆஃபர்ஸும் இருக்குது. கீழே பார்த்தீங்கன்னா அதோட வேலிடிட்டி, எவ்வளோ எஸ்எம்எஸ் ஃப்ரீ, எவ்வளோ கால் டியூரேஷன் ஃப்ரீ, அப்புறமா எவ்வளோ டேட்டா ஃப்ரீன்ட்டு எல்லா டீட்டெயிலையும் கிளியராக கொடுத்துருப்பாங்க. நீங்கள் செக் பண்ணி பார்த்துங்க. அடுத்து இதில் டாப்பில் மேலே பார்த்தீங்கன்னா பெஸ்ட்டு சேலிங் பேக்ஸ், அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ஸ்பெஷல் ரீசார்ஜு, அதிலே டைப் டைப்பாக உங்களுக்கு ஃபில்டர் பண்ணி கொடுத்துருப்பாங்க. ஃபுல் டாக் டைம்ஸு, அப்புறமா 3G 4G datas, top up, 2G data, அடுத்தது ரேட் கட்ரு, ரோமிங்கு, இப்படி டைப் டைப்பாக ஸ்ப்ரெட் பண்ணி கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு என்ன டைப்பில் ரீசார்ஜ் பண்ணணுமோ அதை செலக்ட் பண்ணி அந்த அமௌண்ட்டை செலக்ட் பண்ணிக்கிங்க. நான் இப்போ ஸ்பெஷல் ரீசார்ஜில் 397 அந்த பிளானை வந்து செலக்ட் பண்ணிக்கிறேன். செலக்ட் பண்ணோடனே லோட் ஆகி உங்களுக்கு பேமெண்ட் பேஜ் வந்துடும். அந்த பேமெண்ட் பேஜில் நீங்கள் ஆட் பண்ணி வச்சுருக்க எந்த பேமெண்ட்லேருந்து பேங்க்லேருந்து பேமெண்ட் பண்ண போகிறீங்களோ அந்த பேங்கை வந்து செலக்ட் பண்ணிக்கிங்க. செலக்ட் பண்ணிட்டு பாட்டமில் ரீசார்ஜ் வந்துட்டு ஒரு ஆப்ஷன் இருக்குது பாருங்கள். அந்த ரீசார்ஜ் என்ன ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணிக்கிங்க. இன்கேஸ் உங்களுக்கு வாலெட்லேயே பேமெண்ட் இருந்ததுன்னா வாலெட்டை செலக்ட் பண்ணிக்கிங்க.
இப்போ நமக்கு வாலெட்டில் அமௌண்ட் இருக்கிறதுனால வாலெட்டை செலக்ட் பண்ணி ரீசார்ஜ்னு ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கிறேன். இப்போ பேமெண்ட் வந்து ப்ராசஸிங் ஆகிட்டு இருக்குது. ஓகே, ரீசார்ஜ் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக ஆகிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், நான் என்னன்ட்டு உங்களுக்கு தெளிவுபடுத்துகிறேன். அப்புறமா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிங்க. அப்படியே கூடால வர்ற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் இதே போல் அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோஸை நீங்கள் உடனே பார்க்க முடியும். Thanks for வாட்சிங்.